அஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு இந்த மார்ச் மாதம். இன்னும் இரண்டரை வருட காலங்கள் அவரு மீன ராசியில தான் இருக்க போறாரு. சனி பகவான் நம்மளோட மிதுன ராசிக்கு யாரு அப்படின்னா எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சனி பகவான் அவரு பத்துல போய் அமர போற காலம் இது. சோ யோகா அதிபதி தான், ஆனா வந்து பத்துல போய் இருக்கிற காரணத்தினால அதற்கு தக்கனதான் இவங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு பலன்கள் கொடுக்க போறாரு. சோ சனி பெயர்ச்சி இந்த இரண்டரை வருட காலம் அவங்களோட யோகாதிபதி பத்துல போய் அமர்றது பலன்கள் எப்படி இருக்கும், ஓவராலா இவங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் நன்மையும் எவ்வளவு பர்சன்டேஜ் தீமையும் இருக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். சோ மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் பத்தாம் வீட்டுல அமர்ந்து தன்னோட முயற்சி பார்வையினால மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டையும், அதுக்கப்புறம் சமசப்தமமா பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு நாலாம் வீட்டையும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னோட கர்ம பார்வையால மிதுன ராசிக்கு ஏழாம் வீட்டையும் இயக்க போறாரு. அதுக்கப்புறம் இவரே வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்துல உட்கார்ந்துருக்காரு. சோ இந்த நாலு வீடுகளை அடிப்படையா வச்சுதான் இந்த இரண்டரை வருட காலம் பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து வருட கிரகம் அப்படிங்கறதுனால அவர் வந்து கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில மாறும்போது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றத்தை ஒரு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான சில நிகழ்வுகளை இரண்டரை வருட காலங்கள் நமக்கு கொடுத்துட்டு தான் அவரு போவாரு. ஓகேவா? சோ மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நாலாம் வீட்டை சனி பகவான் இயக்கிறதுனால நாலாம் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வீடு, வண்டி இந்த மாதிரியான விஷயத்துல இப்ப மாற்றம் வரப்போகுது. அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா புதுசா வீடு வாங்குறது, லோன் போட்டு வீடு வாங்குறது, லோன் எடுத்து வீட்டுக்கு வேற ஏதாவது செலவுகள் பண்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கான பராமரிப்பு வேலைகள் செய்யறது, அதுக்கப்புறம் இவங்க வச்சிருக்க சொத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா பராமரிப்பு வேலைகள்லாம் இப்ப செய்யறதுக்கான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் இவங்க மிக கவனமா இருக்க வேண்டியது அவங்க அம்மாவோட உடல்நிலையில தான். அம்மாவோட உடல்நிலையில ஹெல்த் செக்அப் சரியா செஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு சரியான ஆரோக்கியமான உணவுகள்லாம் கொடுத்து கண்டிப்பா ஹெல்த்ல கவனம் வேணும் அப்படிங்கிறத இவங்க வந்து கவனிச்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அம்மாவோட உடல்நிலையில கவனமா இருந்துக்கணும். அம்மாவுக்கு ஹெல்த் செக்அப் செய்து பாத்தீங்க அப்படின்னா அம்மா நல்லா இருக்காங்க அப்படிங்கறத உறுதிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கணும். இந்த டைம்ல இந்த இரண்டரை வருட காலங்களும் அம்மாவோட ஹெல்த் காரணமா கூட இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கார் வச்சிருக்க மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காருக்கு இன்சூரன்ஸ் ரெனியூ பண்றது, புதுசா இன்சூரன்ஸ் போடுறது, அதுக்கப்புறம் காருக்கு வந்து சர்வீஸ் பண்றது, காருக்கு ஏதாவது செலவு பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்ப காருக்கு இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வேலையெல்லாம் செய்து காருக்குன்னு கொஞ்சம் மணி வந்து செலவு பண்ற மாதிரியான சூழ்நிலைகளை இப்ப அது கிரியேட் பண்ணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களோட ஏழாம் வீட்டை சனி வந்து தன்னோட கர்ம பார்வையினால பாக்குறதுனால வாழ்க்கை துணை கிட்டக்க மிதுன ராசிக்காரங்க மிக மிக கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல அவங்க கிட்டக்க சின்ன சின்ன மன கசப்புகள் வரும். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரும். சோ அதனால அவங்க கிட்ட கவனமா தான் இருக்கணும். எந்த மாதிரியான நிகழ்வு நடந்தாலும் கண்டிப்பா வந்து விட்டு கொடுத்துதான் இந்த நேரத்துல அவங்க வாழ்க்கை துணை கிட்ட போகணும். கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை கிட்ட பிடிவாதம் பிடிக்கவே கூடாது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை கிட்டக்க தெரியாம ஏதாவது நம்ம செய்யலாம் அப்படின்னு எந்த காரியமும் இவங்க செய்யவே கூடாது. எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் அவங்களுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு செய்யறது இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சுதான் செய்யறது மிக மிக சிறப்பு. தெரியாம எது செய்தாலுமே கண்டிப்பா நம்ம வந்து அது வெளியில தெரிஞ்சு அவமானப்படுறதுக்கான வாய்ப்புகள் இப்ப வந்துரும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் செய்யற மிதுன ராசிக்காரங்க தன்னோட பார்ட்னர்ஸ் கிட்டயும் கவனமா இருக்கணும். பார்ட்னர்ஸ் கிட்ட மணி விஷயத்திலையும் இப்ப ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இங்க வெளியில வீ வீட்டு ஆளுங்க இல்லாம மூணாவது மனுஷரா நம்ம வெளியில போய் பேசி பழகுறவங்க கிட்டயும் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாம அவங்க கிட்டக்க பேசாதீங்க. தேவையே இல்லாத ஒரு மூணாவது மனிதர்கிட்ட யாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசுனீங்க அப்படின்னா ஏதாவது வம்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது இரண்டாவது குழந்தை விஷயத்திலையும் கவனமா இருந்துக்கோங்க. அவங்களோட ஹெல்த்தையும் சரியா பாத்துக்கோங்க. அவங்க விஷயத்திலையும் கவனமா இருக்க வேண்டியது மிக மிக தேவை. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்து பத்துலயே சனி பகவான் அமர்ந்திருக்காரா. வேலைக்கு போற மிதுன ராசிக்காரங்க, தொழில் பண்ற மிதுன ராசிக்காரங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னோட வேலையிலையும் தொழிலையும் இப்ப வந்து சில லேர்னிங்லாம் செய்ய வேண்டிய ஒரு காலம். ஏதாவது புதுசா கத்துக்கிறது, புதிய புதிய விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நுணுக்கமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் இவங்களே இவங்களோட அனுபவத்திலிருந்து நிறைய அறிவுகளை இப்ப கத்துக்கிறது, நிறைய ஷார்ட்கட்ஸ் கத்துக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு வேலையை எப்படி நேர்த்தியா செய்யணும் அப்படிங்கிற புரிதலே அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த பத்துல அமர்ந்திருக்க சனி பகவான் காரணமா தான் அவங்களுக்கு இப்ப கிடைக்க போகுது இந்த இரண்டரை வருட காலங்கள். சோ வேலைக்கு போறவங்களுக்கும் அதுல நிறைய விஷயங்கள் கத்துக்க போறாங்க, அனுபவ பாடம் அவங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் பண்றவங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொழில் செய்யாம இருக்கிறவங்களுக்கும் தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் வரும். அதுக்கப்புறம் தொழில ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய அனுபவ பாடங்கள்லாம் கிடைக்க போகுது, நுணுக்கங்கள்லாம் கிடைக்க போகுது. அந்த கிடைக்கிற அறிவு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லா ரொம்ப பொக்கிஷமா இருந்து அவங்கள வழிநடத்துற மாதிரியான விஷயமா தான் இருக்கும். சோ அந்த மாதிரியான ஒரு சிறப்பான அனுபவம் அவங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க தன்னோட ஜீவனத்தை எப்படி வந்து சரியா செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அறிவும் அவங்களுக்கு வரப்போகுது. வருமானத்தை எப்படி பெருக்கிக்கணும், வாழ்க்கையை எப்படி பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும், எந்தெந்த விஷயத்த நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இது வரைக்கும் என் வாழ்நாள்ல என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன், இப்ப என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை பத்தின ஒரு புரிதலே அவங்களுக்கு வரப்போகுது புதுசா அப்படிங்கிறது தான் சொல்லணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த பத்துல உட்காந்துருக்க சனி பகவான் தான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கைக்கான கர்மாவை தேடுறதுக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும், எப்ப பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா ப்ராப்ளம் தானே அப்படிங்கிற மாதிரி இப்ப இப்ப ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா இதெல்லாம் என்னோட கர்மா தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அடிக்கடி அந்த கர்மா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதை பத்தி நிறைய தேடிக்குவாங்க. நிறைய விஷயங்கள் கர்மானாலதான் நமக்கு நடக்குது அப்படிங்கிற புரிதல் கூட அவங்களுக்கு இப்ப வரும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் மூன்றாம் பார்வையா மிதுன ராசியோட பன்னெண்டாம் வீட்டை இயக்குறாரு. சோ பன்னெண்டாம் வீட்டை இயக்குற காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா அது சனி பகவானோட முயற்சி பார்வை. முயற்சி பார்வை வெளிநாடு, வெளியூர் இந்த விஷயத்துல எல்லாம் இப்ப இவங்க முயற்சி பண்ணும்போது அது ஜெயமா இவங்களுக்கு முடியும். சோ படிக்கிறதுக்கு வெளிநாடு போறலாம், அப்ப வேலை பாக்குறவங்க வெளிநாட்டுக்கு வந்து முயற்சி செஞ்சு போகலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளூர்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் இப்ப தேடி வரும், அதை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போறவங்களுக்கும் தொழில் செய்யறவங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா அதன் காரணமா வீண் விரயம், அதுக்கப்புறம் வீண் அலைச்சல் இப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதனால ஒரு செலவுகள் வர்றதுக்கு முன்னாடி இல்ல ஒரு வேலை பயணம் பண்றதுக்கு முன்னாடியும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செஞ்சுக்கோங்க. சில நேரம் நம்ம ரொம்ப தூரம் பயணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்கு அலைச்சல்ல தான் அது போய் முடியும், அந்த வேலை கை கூடாம. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆஹ் வெளியூர் வெளிநாடு இதெல்லாம் போறவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாலும் அலைச்சல் காரணமா ஒரு நல்ல ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதையெல்லாம் தாண்டி வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய நேரத்துல விரயங்கள்லாம் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பண விஷயத்துல கவனமா இருங்க. தூக்க விஷயமும் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா தூக்கம் இல்லாம சிரமப்படுறது, ஆஹ் தூங்க நேரம் இல்லாம இருக்கிறது, வேலை காரணமா நிறைய தூரம் தினமும் பயணம் பண்ணிட்டு தூங்க நேரம் இல்லாம தடுமாறுறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல தான் இந்த நேரத்துல நடக்க போகுது. சோ இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா வீண் விரயம் இவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கறத சொல்லிட்டோம். சோ மிதுன ராசிக்காரங்க ஜனன ஜாதகத்தை அடிப்படையில அவங்க எந்த தசா புத்தியில இப்ப இருக்காங்களோ ஒரு சிறப்பான தசா புத்தி போகுது அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு யோசிச்சு இந்த விரய செலவுகள் எல்லாமே சுபமா மாத்திக்கலாம். தசா புத்திகள்லாம் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா விரய செலவுகள் இருக்கு அப்படிங்கறத நாங்க சொல்லியாச்சு. சோ கவனமா இருந்துக்கோங்க. அவங்க எந்த செலவுகள் பண்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. எல்லா புது முயற்சிகளையும் யோசிச்சே செஞ்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா அந்த முயற்சியும் வீணா போயிடும், அதனால பணமும் வீணா போயிடும். ஓகே, சோ இந்த சனி பயிற்சிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்த்துட்டோம். சோ இப்ப மிதுன ராசிக்கு ஓவராலா எவ்வளோ வந்து நம்ம வந்து ஸ்கோர் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு எழுபது பர்சன்ட் நன்மை அப்படிங்கிற ஸ்கோர் தான் கொடுக்க முடியும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விரய செலவு காரணமா தான் இவங்க கவனமா இருக்கணும், அப்புறம் அம்மாவோட ஹெல்த்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற சிறிய சில சில நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து முன்னாடி சொல்லியிருக்கோம். சோ மிதுன ராசிக்கு இப்படிதான் வந்து சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்மளோட சேனல்ல அடுத்து மற்ற எல்லா ராசிக்கும் சனி பயிற்சி வீடியோஸ் தொடர்ந்து வரப்போகுது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு டிஸ்பிளேல வர தெரியிற நம்பரை அணுகவும், வாட்ஸ்அப் பண்ணவும். Thank you.